Subscribe please.
கன்யா, ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்காதே, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். அமைதியா இருந்தா இந்த அலையும் இது போன்ற சப்தமும் என் காதுல ஒரு பயங்கர சப்தமாக தான் கேட்குது. எனக்கும் தான் நிர்மலா, பேசாம மற்ற பெண்கள் மாதிரி ஒரு அகாடமிக் டி டிகிரி முடிச்சுட்டு வீட்டோட இருந்திருக்கலாம். கம்ப்யூட்டர் படிப்பு, டைப்ரைட்டிங் அப்படி இப்படின்னு டெவலப் பண்ணிக்கிட்டது தான் தப்பாக போச்சு. நான் இப்போ படிப்பை பற்றி கூட பெருசாக நினைக்கல. எங்கள் அம்மாவெல்லாம் எட்டாம் கிளாஸ் தான். அவங்க என்ன கெட்டா போயிட்டாங்க. எல்லாம் பேராசைப்பட்டதோட வினை. இந்த உலகம் நமக்கு நிறையவே ஆசை காட்டி வச்சிருக்கு. ஒழுங்காக பாவாடை தாவணி கட்டி நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிட்டு டைம் வரும்பொழுது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்க நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு கனவு கண்டது தான் நான் செஞ்ச தப்பு. ப்ரொஃபஸரை நான் பெரிய ரிசர்ச் ஸ்காலர்னு நினைச்சேன். அவர் என்னடான்னா வேற டைரக்ஷனில் போக ஆரம்பிச்சிட்டார். அவர்கள் பேச்சு தங்களை தங்களே விமர்சித்துக் கொள்கிறார் போலவும் கூட இருந்தது. அப்பொழுது அங்கே அவர்களுக்கு இடையில் ஒரு அழுகுரல் சப்தம் மெல்ல ஒலிப்பது போல பிரமை. இருவரும் பேசுவதை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் சந்தேகத்துடன் பார்த்து கொண்டனர். கன்யா, யார் இது இங்க நம்ம கிட்ட போய் அழுதுகிட்டு? அதானே, நாமளே இங்க அழுதுகிட்டு தான் நிற்கிறோம். அந்த சப்தமும் நேரமாக நேரமாக அதிகமாகிக் கொண்டுதான் போனது. இருவருக்கும் திரும்பி பார்க்க கூட அச்சமாக இருந்தது. இந்த அழுகுரலும் பின்னால் இருந்துதான் கேட்டது. நிர்மலா தைரியத்தை ஒரு தும்பியின் வாலை பிடிப்பது போல் பிடித்து கொண்டு திரும்பினாள். அவளுக்கு ஒரு வினாடி மூச்சே நின்று விட்டது. பின்னால் கடற்கரை பாறை ஒன்றின் மேல் கருப்பாக ஒரு உருவம். சில கடற்பாசிகள் அற்புதமான மருத்துவ குணமுடையவை. அதேபோல் பாறைகளுக்கு நடுவில் பூக்கும் பல வண்ணங்களிலான கடற்தாமரைகளும் அற்புதமான மருத்துவ குணமுடையவை. அதிலும் வலம்புரி சங்கினால் முழுக்காடிவிட்டு இந்த தாமரைகளையும் பாசிகளையும் நீரில் ஊறப்போட்டு பல மடங்கு விருத்தி செய்வார்கள். அதிலும் கடற்பாசி வாளி நீரில் புசுபுசுவென்று ஊறி பெருகும். இதைத்தான் மதுரை பகுதிகளில் ஜிகர்தாண்டா என்கின்றனர். எப்பேற்பட்ட உடற்சூட்டையும் ஜிகர்தாண்டா தணித்துவிடும். சிலர் வரையில் சீதள உடம்பாக அவர்கள் உடம்பை மாற்றிவிடும். பிறக்கும் போதே கனச்சூட்டு உடம்போடு பிறந்தவர்கள் பலர். அவர்களுக்கு ஜிகர்தாண்டா எனப்படும் கடல் பாசி அற்புதமான மருந்து. கடலின் அடுத்த பெரிய செல்வம் சங்கு. நன்றாகவே இருட்டிவிட்டது. அந்த இருட்டில் தொடர்ந்து தேடுவது சிரமமாக இருந்தது. வெளிச்சமும் தேவைப்பட்டது. நல்ல வேளை புரொஃபசர் ராஜேந்திரனின் சிகரெட் லைட்டர் கை கொடுத்தது.
விஷ் என்கிற சப்தமுடன் சிகரெட் லைட்டரின் சுடர் சுமாரான வெளிச்சத்தை காட்டியது. ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இடப்பக்கமாக ராஜேஷும் வலப்பக்கமாக மூர்த்தியும் கைகளால் புதர்களை விலக்கி விலக்கி பார்த்தபடி முன்னேறி கொண்டிருந்தனர். ஒரு இருநூறு மீட்டர் நீளம் கூட கடந்திருக்க மாட்டார்கள். அதற்குள் சர்ச்சுக்கு பின்புறமாக உள்ள மயானம் வந்துவிட்டது. மயானத்தைச் சுற்றி வெட்டப்பட்ட தென்னை மட்டைகளை வரிசையாக நட்டு வேலி போல் உருவாக்கப்பட்டிருந்தது. இதில் சில மட்டைகள் காற்று மழையில் விழுந்து கிடந்தன. ராஜேந்திரன் அந்த மட்டை அருகே சென்று நின்றபடியே உள்ளே மயானத்தை பார்த்தார். அடேயப்பா, எவ்வளவு சமாதிகள்! சில சமாதிகள்தான் சிலுவை குறியுடன் இருந்தன. இதில் எந்த சமாதியை சமீபத்தில் தோண்டி மூடியதாக உணர்வது? சற்று முன் பெய்த மழையால் ஈரச் சொதசொதப்பு வேறு. சிகரெட் லைட்டர் வெளிச்சத்தை வைத்து ராஜேஷும் மூர்த்தியும் அவரை நோக்கி வந்தனர். ப்ரொஃபசர் சார். சொல்லு ராஜேஷ். இந்த இருட்டில் எதை தேட முடியும்? தீப்பந்தம் கொளுத்தவும் வழி இல்லை. மழை பெய்த ஈரம். வாங்க திரும்பி கரைக்கு போவோம். அங்கே போய் என்ன பண்ண போறோம்? இந்த ராத்திரியை பயமில்லாம கழிக்கணும்னா நமக்கு விளக்காவது நெருப்பாவது வேணும். என்ன கேட்டா இங்க இப்படி இருட்டில் தடவுறதுக்கு பேசாம அந்த சர்ச்சுக்குள்ள போய் ஃபாதர் காலில் கையில விழலாம். அடிக்கடி மனத்தளர்ச்சி அடைந்து முயற்சிக்கவே மறுக்கிறீங்க. அவங்க இரண்டு பேரும் செயற்கையா நம்மை மிரட்ட பார்க்குறாங்க. ப்ரொஃபசர் சார், அந்த டிராக்குலா பல்லு சவக்குழியில புதைக்கப்பட்ட நிலையில எழுந்து வந்தது, இதெல்லாம் உங்களுக்கு செயற்கையா சார்? நிச்சயமா. நானும் கோரைப்பல்லை பொருத்திக்கலாம். சவக்குழியில மூச்சு கட்டி படுத்திருந்துட்டு எழுந்தும் வரலாம். மேஜிக் பண்றவங்க கண்ணிமிக்கிற நேரத்துல சில விஷயங்களை செய்வாங்க. அந்த வேகம்தான் அவங்க பலம். சரி, இப்ப இந்த இருட்டில் இங்க நின்று பேசுறதுக்கு திரும்பி நடப்போம். அங்க கரையில இரண்டு பெண்களை விட்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கு முந்தி ஒரு வேலை செய்வோம். இந்த சமாதிகளை தோண்டி சவப்பெட்டியை அப்படியே வெளியே எடுப்போம். சவப்பெட்டிக்குள்ள சவத்தோட தீ வைக்கலாம். அந்த தீயும் அணையாம நெடுநேரம் எரியும். என்ன சார் நீங்க வெறுங்கையால எப்படி இங்க தோண்ட முடியும்? இந்த தென்னை மட்டையாலேயே குத்தி குத்தி தோண்ட முயற்சி செய்வோம். ப்ரொஃபஸரும் வேலியாக தென்பட்ட தென்னை மட்டையை கையால் ஆட்டி அசைத்து எடுத்து ஒரு துடுப்பு போல பிடித்தார். நோ, நாங்கள் இந்த விளையாட்டுக்கே வரல. This is impossible. இப்படி சவப்பெட்டியை தோண்டி எடுக்கிறதுக்கு ஃபாதர் காலில் விழுந்து சர்ச்சில் அடைக்கலம் கேட்கறது எவ்வளவோ மேல். Rajesh, what you say? Murthy சற்று ஆவேசமானான். Yes, I agree with you professor sir. Very sorry, நாங்கள் தனியாகவும் வரலை, எங்கள் வாழ்க்கை துணையோட வேற வந்திருக்கோம். Very very sorry. Come on Murthy.
இருவரும் திரும்பி நடக்கத் தொடங்கினர். புரொஃபசருக்கும் சலிப்பாக இருந்தது. இனி அவர்கள் தன் பேச்சை கேட்கப் போவதில்லை என்பதை உறுதியாக உணர்ந்து கொண்டவர் வேறு வழி இல்லாமல் கையில் துடுப்பு போல பிடித்தபடி இருந்த மட்டையை தூக்கி போட்டுவிட்டு அவர்களை பின்தொடர்ந்தார். காலடிப்பட்டு மண் துகள்கள் பின்பக்கமாக கெள்ளி எறியப்பட்டது. சில இடங்களில் பச்சை புற்கள் நசுங்கி வதங்கின. பெயர் தெரியாத கொடிகள் முட்டியில் மோதி கையால் ஒதுக்கப்படும் போது ஒடிந்து போயின. முற்றாக இருள் வந்து ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டது. கண்ணுக்கு முன் கருப்பு திரை தொங்கி ஆடுவது போல இருந்தது. எப்படியோ கரையை எட்டி பிடித்தபோது அங்கே நிர்மலா மற்றும் கன்னியாவின் உடல் இரண்டும் கரை மணல்வெளி மேல் படுத்திருப்பது போல கிடந்தது. ராஜேஷும் மூர்த்தியும் அவர்கள் படுத்திருப்பதாக நினைத்துத்தான் அருகில் சென்று அவர்கள் அருகே அப்படி மண்டியிட்டனர். ஹாய், என்ன படுத்துட்டீங்களா என்றபடியே உடம்பை தொட்டபோது அவர்கள் வயிறுகளுக்குள் குண்டு வெடித்தது. தொட்ட இருவர் உடலிலும் உயிரில்லை. புரொஃபசர் சார் என்று உச்சபட்சமாக கத்த ராஜேந்திரனும் அருகில் வந்து சிகரெட் லைட்டரை பற்ற வைத்தார். மெல்லிய அதன் ஒளியில் கன்யா நிர்மலா இருவர் கழுத்து பக்கத்திலும் இரு பல் தடயங்கள். உடம்பு ரத்தம் உறிஞ்சி குடிக்கப்பட்டது போல வெளிரி போயிருந்தது. புரொஃபசர் சார், நடக்கக்கூடாது நடந்துடுச்சு, பாருங்க சார் பாருங்க. மூர்த்தி வார்த்தைகள் தந்தி அடிக்க பதறினான். ராஜேஷுக்கு மயக்கமே வந்துவிட்டது. இது நிச்சயம் அந்த சிலுவமணியோட வேலையாகத்தான் இருக்கணும். எக்ஸாக்ட்லி ராஜேஷ், விட்டா இதே போல ஒரு சாவு நமக்கும் வரலாம். ஆனா அதுக்கு முந்தி அந்த இரண்டு பேரையும் நம்ம சும்மா விடக்கூடாது. மூர்த்தி கைகள் முறுக்கேற உணர்ச்சியை அப்படியே ஒன்று கூட்டினான். இல்ல, உணர்ச்சி வசப்படாதீங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் புத்தி வேலை செய்யணும். எமோஷன் எப்பவுமே நம்ம சுயமாகவே சிந்திக்க செயல்பட விடாது. ப்ரொஃபசர் பேசியது அவர்கள் இருவரையும் எரிச்சலில் போட்டு தாளித்தது. போதும் ப்ரொஃபசர் சார், உங்க கூட ஆராய்ச்சின்னு வந்ததுக்கு நல்லாவே அட்வைஸ் பண்றீங்க. ஒரு உயிருக்கு இரண்டு உயிர் போயாச்சு, நிச்சயம் நாமளும் கொல்லப்படலாம். ஒரு கோழையா செத்து போறதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு போவோமே. ராஜேஷ், இவர்கிட்ட என்ன பேச்சு, கமான். மூர்த்தி சர்ச்சை நோக்கி ஓட கால் எடுத்தான். சிறிது தொலைவுக்கு படு ஆவேசமாக ஓடியவன் அப்படியே திரும்பி வந்தான். கீழே கிடந்த கன்யாவின் உடம்பை குனிந்து வாரியவன் அவள் தலையை தன் மடிமேல் போட்டுக்கொண்டவனாய் இருளில் வெறித்தான். புரொஃபசர் ராஜேந்திரன் சிகார் லைட் வெளிச்சத்தை அவள் முகத்தை பார்ப்பதற்கு தோதாக நீட்டி பிடித்தார்.
கன்யா முகத்தில் அங்கங்கே நகக்கீறல்களும் தெரிந்தன. பாவம், முழுதாக இருபத்தி நான்கு வயது கூட ஆகவில்லை. அதற்குள் மரணம் அவளை ஆக்கிரமித்து விட்டது. பக்கத்திலேயே நிர்மலா. அதிகம் பேசாத, ஆனால் கல்பனா சாவ்லா போல வான்வெளியில் எல்லாம் பறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பெண் அதே வான்வெளிக்கு உடம்பை இங்கே உதிர்த்து விட்டு புறப்பட்டு விட்டாள். ராஜேஷ் வெறித்தபடியே கண்ணீர் விட்டான். ராஜேந்திரன் இருவர் தலைமேலும் கையை வைத்து ஆறுதல் தருபவர் போல கோதிவிட்டார். எல்லாம் சிற்சில நொடிகள்தான். இருவரும் ஆவேசமாக நிமிர்ந்தனர். நீங்க வந்தா வாங்க, வராட்டி போங்க, ஆனா நாங்க இரண்டு பேரும் அவங்கள சும்மா விட மாட்டோம் என்றபடியே அந்த இரவில் தீவின் மையத்தில் உயர்ந்து நின்றபடி தெரியும் சர்ச்சின் சிலுவைக்குறியை பார்த்தபடியே ஓடினர். ஓடும்பொழுது இருவரிடமும் ஏய் என்கிற ஒருவித வெறித்தனமான குரல். சர்ச் வாசல் அமைதியாக காணப்பட்டது. ஒரு லஸ்தர் விளக்கில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் எரிந்தபடி இருந்தது. ராஜேஷும் மூர்த்தியும் அதன் முகப்பில் போய் நின்று உள்ளே பார்த்தனர். தேவன் இயேசுவின் சிலை இருபுறமும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நன்றாகவே தெரிந்தது. ஆனால் பாதிரியாரோ சிலுவை மணியோ சர்ச்சுக்குள் அடைக்கலமாகி போன வின்சென்ட்டோ ஒருவரையும் காணவில்லை. டேய் கொலகாரன் நாயிங்களா, எங்கடா போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்க, வாங்கடா. இருவரும் ஆவேசமாக குரல் கொடுத்தபடி பிரேயர் ஹாலுக்குள் கால் வைத்து நேரே ஓடினர். அவர்கள் குரல்தான் எக்கோ குரல் போல எதிரொலித்தது. பாதிரியார் அரைக்கதவு திறந்துதான் இருந்தது. ராஜேஷ், அந்த நாயிங்க அந்த ரூமில் தான் இருக்கணும், விடக்கூடாது, வா என்ற மூர்த்தி அரைவாசலில் போய் நின்றான். உள்ளே பார்வையை விட்டவன் அடுத்த நொடி வெளவெளத்து போனான். உள்ளே வரிசையாக தூக்கில் மூன்று தூக்கு கயிறு. முதல் கயிறு காலியாக, அடுத்ததும் காலியாக, மூன்றாவதாக வின்சென்ட். அது நிஜமா இல்லை ஏதாவது கண்கட்டா என்று யோசிப்பதற்குள் ஹக் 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 என்று இரைப்பெடுத்த வாயோடு சமாதிகளின் மேல் அமர்ந்திருந்த கருப்பு நாய் சர்ச் வாசல் வழியாக உள் நுழைந்தபடி இருந்தது. முதலில் ஒரு நாய், அடுத்தது இன்னொன்று, அதற்கும் அடுத்தது மூன்றாவது. இருவரும் திரும்பி பார்த்தபோது கருப்பு நாய்களாக உள்ளே நுழைந்தபடி இருந்தது. ராஜேஷ், என்ன இது? இவ்வளவு நாய்ங்க இந்த தீவுல எங்க இருந்துச்சு? யாருக்கு தெரியும்? இதுங்கெல்லாம் நாய்ங்க தானா, இல்லை இதெல்லாமே கோஸ்டுங்களா?
இருவரும் நெருங்கி நின்று கொண்டு உலர்ந்துவிட்ட நாவோடு கேட்டுக்கொண்டனர். ராஜேஷ், இப்ப என்ன பண்ண? தெரியலையே. உயிர் மூச்சை இழுத்து பிடித்தபடி இருவரும் அசையாமல் நின்றனர். ஆனால் நாய்கள் அவர்களை விடுவதாக இல்லை. ஒரு நாய் முதலாவதாக பாய்ந்தது. அடுத்த நாய் அடுத்து பாய்ந்தது. அதன் பின் அடுத்தடுத்து பாய்ச்சல்கள். ராஜேஷும் மூர்த்தியும் கொடுத்த மரணக்குரல் அந்த சர்ச்சையே இரவு வேளையில் உலுக்கி எடுத்தது. கடலில் கிடக்கின்ற செல்வங்களில் சங்கு தனித்தன்மையுடையது. அடுத்தது கிளிஞ்சல்கள். இன்று சுண்ணாம்பு என்ற ஒரு தேவைக்கு எவ்வளவோ மாற்று வழிகளை கண்டுபிடித்து விட்டோம். அந்த நாளில் கடலில் கிடைக்கும் கிளிஞ்சல்கள்தான் பெரும்பாலும் சுண்ணாம்பாக பயன்பட்டன. பல அரண்மனைகள் அவைகளில் மாடங்கள் கிளிஞ்சல்களை இடித்து தூளாக்கி அவைகளால் தான் பூசி மெழுகப்பட்டன. அடுத்தது சங்கு. கடல் சங்கு மனித வாழ்வோடும் அவர்களது ஆன்மீகத்தோடும் கலந்த ஒன்று. சங்கு என்பது சப்தம் எழுப்புவது, விஷ்ணுவின் இடக்கரத்தில் இருப்பது. சங்குக்கு இன்னொரு பெயர் பாஞ்சசன்யம் என்பதாகும். ஓம் என்கிற பிரணவத்திலிருந்தே சப்தமாகிய எழுத்துக்கள் தோன்றியதாக கூறுவர். அந்த சப்தம் சங்கிலிருந்து வந்ததாகவும் கூறுவர். சங்கின் முழக்கம் பல வெற்றிகள் மற்றும் தொடக்கத்திற்கு காரணமாக இருப்பதாகும். சங்குகளில் நீரை மொண்டு செய்யப்படும் அபிஷேகம் சங்காபிஷேகம் எனப்படும். இந்த சங்காபிஷேகம் தனிச்சிறப்பினை உடையது. இப்படி கிடைக்கும் சங்குகளில் வலம்புரி சங்கு மிக விசேஷமானதாகும். சாதாரணமாக சங்குகள் இடம்புரியாகத்தான் கிடைக்கும். வலம்புரி அபூர்வமானது. மிக அதிர்ஷ்டத்தை இது தரும் என்பார்கள். விடிந்துவிட்டது. பேய்த்தீவின் மேல் சூரிய கிரகணங்கள் பட்டு தீவு முழுக்க மண்டி கிடந்த பனிப்பொழிவை அவை விரட்டி எடுக்க பார்த்தன. தீவு மரங்களில் ஆங்காங்கே சில பறவைகள். தீவோ மிக அமைதியாக ஹோவென்று கிடந்தது. வழக்கம் போல தீவின் கரைப்பகுதியில் மட்டும் அலைகளிடம் ஓய்வே இல்லை. வற்றாத சக்தியை உடையவர்கள் நாங்கள் என்கிற மாதிரி அலைகள் ஓடி வந்து ஓடி வந்து உள்வாங்கிக் கொண்டிருந்தன. தீவுக்குள் சர்ச் கதவை திறந்து கொண்டு முதலாக வெளிவந்தது ஒரு உருவம். கண்களை கசக்கிக் கொண்டு வெளியே தீவை பார்த்த அந்த உருவம் வேறு யாரும் அல்ல, சிலுவை மணிதான். பின்னாலேயே தலையிலும் தாடையிலும் ஒட்டியிருந்த விக்குகளை கழற்றி கையில் பிடித்தபடியே வந்தான் வெள்ளை அங்கி அணிந்த பாதிரியார். உருவத்திலும் பெரிய அளவில் மாற்றம். அப்படியே இருவரும் திரும்பி பார்த்தனர். ராஜேஷும் மூர்த்தியும் கருப்பு நாய்களால் பீத்து குதறப்பட்டு பிணங்களாக கிடந்தனர். தனி அறைக்குள் அவர்கள் இருவராலும் எப்படியோ தூக்கில் போடப்பட்ட வின்சென்ட் தூக்கில் தொங்கியபடி இருந்தான்.
கருப்பு நாய்கள் அடக்க ஒடுக்கமாக ஒரு ஓரமாக பள்ளி பிள்ளைகள் வரிசையாக அமர்ந்திருப்பது போல அமர்ந்து நாக்கை தொங்க போட்டு கொண்டிருந்தன. அவைகளிடம் ஒரு அசாத்திய கட்டுப்பாடு. பாதிரியார் உருவிலிருந்தவன் சிலுவைமணியிடம் பேச்சு கொடுத்தான். சிலுவை, வா, ஒரு ரவுண்டு அடிச்சிட்டு வருவோம். ஆறு பேரில் ஐந்து பேர் கதையை எப்படியோ முடிச்சிட்டோம். ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் ருத்ரா மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டான் பார்த்தியா? நடந்தபடி பேசினான். என்ன இருந்தாலும் போலீஸ்காரன் இல்லையா? அதுலேயும் துப்பு துலக்கிற பயங்கர கில்லாடி வேற. ராஜேந்திரன் போல வந்தால் நமக்கு தெரியாமல் போயிடும்னு நினச்சிட்டான் போல இருக்கு. ஆனால் நாமெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் கிரிமினல்களை பார்த்தவங்கிறத மறந்துட்டான் அவன். அவன் நிச்சயம் தப்பிருக்க முடியாது. தீவுக்குள் தான் எங்கேயாவது விழுந்து கிடப்பான். உன்கிட்ட துப்பாக்கி இருக்குல்ல? அது இல்லாமலா? எனக்கு என்னவோ ராத்திரியே அவன் கடல்ல இறங்கி நீந்த ஆரம்பிச்சிருப்பான்னு தான் தோணுது. இங்கே தீவில் நாய்கள் கிட்ட சிக்கி ஒரு கோழையாக பலியாகிறதுக்கு கடல்ல மீன்களுக்கு பலியாகிறத உத்தமமாக நினைச்சிருப்பான். பேசிக்கொண்டே தீவை சுற்றி வந்தனர். எங்கேயும் அவர்கள் தேடிய ருத்ரா என்ற ராஜேந்திரன் கண்களில் படவில்லை. கடற்கரை மணல்வெளியில் ஓரிடத்தில் கிடந்த கன்னியாவையும் நிர்மலாவையும் இழுத்துச் சென்று கல்லறை தோட்டத்தில் குழியை தோண்டி போட்டு மூடினர். அப்படியே ராஜேஷ், மூர்த்தி, வின்சென்ட் உடல்களையும் இழுத்து வந்து ஒரே குழியில் போட்டு மூடினர். சிலுவை மணி மட்டும் பெருமூச்சுடன் செல்போன் ஒன்றை எடுத்து வந்தான். பின் சர்ச்சின் மேல் கூரைக்கு சென்றவன் அங்கே உயரமான கிண்டாமணிக்கு மேல் உயரமான டவர் கோபுரம் ஒன்றை சர்ச் கூரை மேல் இருந்து எடுத்து நிமிர்த்தி வைக்க ஆரம்பித்தான். மடக்கி மடக்கி வைக்கப்பட்ட ஏணிகளைப் போல இருந்த அந்த டவரில் ஒரு பக்கமாக மேலே ஏறிச் செல்ல சிறிய ஏணியும் அமைக்கப்பட்டிருந்தது. கூரை மேலேயே வடை சட்டி போல ஆண்டனா ரிசீவரும் இருந்தது. அதை தூக்கி கொண்டு ஏணி மேல் ஏறியவன் அந்த ஆண்டனா ரிசீவரை டவர் உச்சியில் மாட்டினான். பின் அதை குறிப்பிட்ட ஒரு திசையை பார்த்து திருப்பி வைத்தவன் கீழே வந்து செல்போனை எடுத்து ஆன் செய்தான். என்ன டவர் கிடைக்குதா? கிடைக்காம எங்கே போகும், கிடைச்சிடுச்சு. அப்போ முதல்ல தகவல் கொடு. இன்னைக்கு சாப்பிட நமக்கு எதுவும் கிடையாது. கடத்திட்டு போன அந்த வின்சென்ட்டோட ஸ்டீமரையும் எடுத்துக்கிட்டு வர சொல். பாதிரியார் உருவில் இருந்தவன் சொல்ல சொல்ல சிலுவைமணி செல்லில் யாருடனும் பேச ஆரம்பித்தான். Pass, operation success. முத்துக்கோட்டையை ஆராயிறதா சொல்லிட்டு வந்த இன்ஸ்பெக்டர் ருத்ராவும் அவனுடைய குரூப்பும் இப்போ சமாதிக்குள்ள. டேய், ருத்ரா நம்மக்கிட்ட சிக்கலை, கடலில் நீந்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம ரோந்து படையை விட்டு பார்க்க சொல். சும்மா இருடா நீ ஒருத்தன் என்று செல்போனை மூடிக்கொண்டு கத்தியவன் அவனும் அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மாதிரி மீன்களுக்குத்தான் இரையாகியிருப்பான். அவன் மட்டும் தப்பிச்சிட்டான் பாஸுக்கு தெரிஞ்சா ஒரு விஷயத்தை உங்களால் முழுசாக முடிக்க தெரியாதன்னு கத்துவார். பேசாம இரு என்று வேக வேகமாக பாதிரியார் உருவில் இருந்தவனிடம் பேசியவன் திரும்பவும் செல்போனில் பேசத் தொடங்கினான். பாஸ், இந்த தடவை ஒருத்தருக்கு ஆறு பேர். அவங்கள பயமுறுத்தி குழப்புறது பெரும்பாடா போச்சு. கடைசி வரை அந்த ருத்ரா மட்டும் அசரலை. ஆனால் ஒருத்தருக்கு ஐந்து பேர் அவன் கண் எதிர்க்க உயிர் விடவும் அவனும் நொறுங்கிட்டான்.
அவன் ஒரு போலீஸ்காரனுங்கிறதும் துப்பு துலக்கத்தான் இந்த தீவுக்கு வந்தாங்கிறதும் அவன் கூட வந்தவங்களுக்கு கூட தெரியாது என்றெல்லாம் பேசியவன் பலமாக மறுமுனை கூறிய பல விஷயங்களுக்கு எஸ் பாஸ், எஸ் பாஸ் என்று தலையை அசைத்த வண்ணம் இறுதியாக செல்போனை அணைத்தான். பிறகு சிறிது தூரம் சென்று ஒரு மரத்தடியில் தோண்டியவன் அதனுள் எல்லா விதமான மது வகைகளும் இருந்தன. ஏராளமான பிரவுன் சுகர் பாக்கெட்டுகளும் இருந்தன. டேய் ராஜசேகரா என்று அந்த பாதிரியார் வேடத்தில் இருந்தவனை அழைத்தவன், அந்த ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டுட்டு வா, கொஞ்சம் தண்ணி சாப்பிடுவோம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் நம்ம ஆட்கள் வந்துடுவாங்க. ஐம்பதாம் நம்பர் தென்னை மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சிருக்கிற கோல்டு பிஸ்கெட் பாக்ஸை எடுத்து கொடுத்து விட சொல்லியிருக்கார் பாஸ். கொஞ்ச நாளைக்கு இனி எவனும் ஆராய்ச்சி அது இதுன்னு வரமாட்டானுங்க. ஆனால் போலீஸில் ருத்ராவும் திரும்பலைன்னா ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாமாம். இந்த தடவை ஆறு பேர் வந்தாங்க, அநேகமாக அடுத்த தடவை இருபது பேர் வரை வரலாம். நம்ம கோஸ்ட் டைப் மிரட்டலை நல்லாவே டெவலப் பண்ணிக்க சொன்னார் பாஸ் என்று சொல்லிக்கொண்டே விஸ்கி பாட்டில் மூடியை திறந்து அப்படியே வாயில் கொட்டி கொண்டான். அவனால் அழைக்கப்பட்ட அந்த ராஜசேகரன் என்பவனும் அந்த மது வகைகளில் மூழ்க ஆரம்பித்தான். தண்ணி அடுத்தபடியே இன்னைக்கு நைட்டுக்கு ஃப்ளோராவை அனுப்ப சொல்லணும், அவ தான் எனக்கு சரியான ஆள் என்று கொஞ்சம் காமமாகவும் பேசினான். ஒருத்தருக்கு ஆறு பேரை காலி பண்ணியிருக்கோம், பேய்த்தீவோட பயத்தை நிலநிறுத்தி இருக்கோம். நம்ம கள்ளக்கடத்தல் சரக்கோட இந்த குடோனுக்குள்ள யார் வந்தாலும் சரி சமாதிதான். இந்த தீவோட இப்போதைய மதிப்பு மட்டுமே பல ஆயிரம் கோடி ரூபாய். அதுக்கு நாம் இரண்டு பேர் தான் காவல். நாம் கேட்டால் ஃப்ளோரா இல்லை, தேவலோகத்துக்கு ஃபோன் போட்டு ரம்பா ஊர்வசியை கூட நம்ம பாஸ் அனுப்பி தருவார் என்று போதையோடு பொங்கினான் சிலுவைமணி. அடுக்கடுக்காக பாட்டில்கள் காலியாகத் தொடங்கின. அப்படியே ஒருவர் மேல் ஒருவர் போதையோடு விழுந்தபோது அந்த தீவின் கரையில் ஒன்றுக்கு இரண்டு ஸ்டீமர் போட்டுகள் வந்து தேங்கி நின்றன. உள்ளிருந்து பாண்டிக்குப்பத்துக்கு பக்கத்து குப்பமான சேவியர் குப்பத்து ஆட்கள் தான் இறங்கி வந்தனர். அவர்களோடு பல பெட்டிகள் மூட்டைகளும் இருந்தன. அவர்கள் அந்த சரக்குகளோடு தீவுக்குள் நடந்து சர்ச்சு முன் போய் நின்றனர். வெளியே சிலுவமணி என்பவனும் ராஜசேகரன் என்கிற பாதிரி உடுப்புக்காரனும் மயங்கி கிடப்பதை பார்த்த ஒருவன், காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்களாட்டம் இருக்கு என்று சரக்குகளோடு சர்ச்சுக்குள் நுழைந்தனர். அப்பொழுது தலைக்கு மேல் ஹெலிகாப்டர் ஒன்று பறக்கும் சப்தம் கேட்க ஆரம்பித்தது. சர்ச்சுக்குள் நுழைந்த அவர்கள் படுவேகமாக திரும்பி வந்து வானத்தை பார்த்தனர். ஹெலிகாப்டர் தான். அதுவும் ஒரு தென்னை மரத்துக்கு மேல் சில அடிகள் உயரத்தில் நின்றபடியே தன்னிடமிருந்த நூல் ஏணியை விட்டது. நூல் ஏணியை பிடித்தபடியே ஒரு உருவம் மேலே ஏறும்போதுதான் அது பேராசிரியர் ராஜேந்திரன் என்கிற பெயரில் வந்த இன்ஸ்பெக்டர் ருத்ரா என்பது தெரிந்தது. அடப்பாவி, ருத்ரா தப்பிச்சிட்டான்டா, இந்த தடி பசங்க கோட்டை விட்டுட்டாங்க, நமக்கு ஃபோன் பண்ண டவரை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, அதையே ருத்ராவும் பயன்படுத்தி போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டான், நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் என்கிற ஒருவனின் புலம்பல் சரி என்பது போல் அந்த தீவை வட்டம் கட்டி சுற்றி வளைக்க ஆரம்பித்திருந்தது. ஒரு ஐம்பது அறுபது ஸ்டீமர் போட்டுகள். அவைகளில் மெஷின் கன், ஏர்கன் போன்ற நவீன ஆயுதங்களுடன் போலீஸ். விரைப்பான போலீஸ் உடையில் ஒரு மலர் வளையத்துடன் சில போலீஸ் அதிகாரிகளுடன் இறங்கியிருந்தார் இன்ஸ்பெக்டர் என்கிற அந்தஸ்தில் இருந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர் என்கிற பதவி உயர்வுக்கு சென்றுவிட்ட ருத்ரா. நேராக ராஜேஷ், மூர்த்தி, வின்சென்ட், நிர்மலா, கன்யா என்று ஐந்து பேர்கள் புதைக்கப்பட்ட சமாதிகளுக்கு சென்றவர் மலர் வளையத்தை வைத்துவிட்டு சில நொடிகள் மௌன அஞ்சலி செலுத்தினார். பிறகு கலைந்தவர் அந்த சமாதிகளையே வெறித்தார். அந்த வெறிப்பு உங்களை காப்பாற்றி இந்த திருட்டு கூட்டத்தை என்னால் பிடிக்க முடியாமல் போய்விட்டதே என்பது போல இருந்தது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை காப்பாற்ற என்னால் முடியல, ஆனால் திருட்டு கூட்டத்தை மடக்கிட்டேன், அதுக்கு ஒரு விதத்தில் நீங்களும் காரணம் என்பது போலவும் இருந்தது. அப்படியே நடந்து சர்ச்சுக்கு வந்தவர் உள்ளே நுழைந்து இயேசுநாதர் முன் மண்டியிட்டார். மனமுருக பிரார்த்தித்தார். பரமபிதாவே, இனி இந்த தேவாலயம் உண்மையான ஒரு தேவாலயமாக மாறும். இந்த பகுதியும் ஒரு நல்ல பிக்னிக் ஸ்பாட்டாக திகழும். அதற்கு உங்கள் ஆசி வேணும் என்று வேண்டிக் கொண்டார். முற்றும். அடுத்த கதையில் சந்திக்கலாம். Please subscribe.